அந்த மென்டல் பிளாக்ஸ் எடுத்துட்டு இப்ப ஒரு கேள்வி வரும், நான் நிறைய கடனோட இருக்கேன், நிறைய கமிட்மெண்டோட இருக்கேன், எனக்கு எப்படி 1 கோடி ரூபாய் வீடு வரும், 50 லட்சத்துல கார் வரும் அப்படின்னு கேட்கலாம். அதை ஏன் நீங்க கேக்குறீங்க? அப்ப கடனோட இருக்கவன் யாருமே ஆடியோ, பென்சோ, BMW, ஜாகோரோ வாங்க மாட்டானா? ஒரு வீடு வாங்க மாட்டானா? அப்ப இப்ப வச்சிருக்கவன் எல்லாருமே கடன் இல்லாதவன் தானா? அப்ப அவங்க வாங்கியிருக்காங்கன்னா கடன்ல இருந்து மீண்டு வந்திருக்காங்க. இதை செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கடன் அடையும். இதை விஷுவலைஸ் பண்ண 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 என்ன ஆகும்னா, உங்களோட மைண்டு, அந்த கான்சியஸ் மைண்ட் வந்து ஆக்ஷன்ல உங்களை அறியாமல் இறங்க வைக்கும். என்ன உங்களுக்கு தேவையோ அதை ட்ரிகர் பண்ணும். அதுக்கு தான் சொல்ற, விஷன் போர்டு வச்சு விஷுவலைசேஷன் பண்ணீங்கன்னா அது ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட். 4 to 420 இதை யார் பண்றாங்களோ அவங்க வாழ்க்கையில இதை 21 நாள் பண்ணி பாருங்க. இது நடக்குமா? நடக்க ஆரம்பிக்கும். நடந்துருமா? 21 நாள்ல நீங்க BMW வாங்க போறது இல்லை. ஆனா 21